சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவும் அயலியும் தான் காட்டுறாங்க. அவங்க அந்த பூஜையில் வந்து உட்காரும் போது அப்போ வந்து கபிலனும் ரித்திகாவும் அந்த பூஜையில் வந்து அட்டன் பண்ணி அவங்க அந்த கற்பூரத்தை வந்து அவங்க ஏற்றுறாங்க. ஆனால் அது அணைஞ்சு அணைஞ்சு போயிருது. அப்போ இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கற்பூரத்தை சிவா நீயே ஏற்று அப்படிங்கவும் அப்போ கபிலனும் ரித்திகாவும் வந்து தடுக்கிறாங்க. ஆனாலும் இந்திராணி வந்து சொல்லியிருந்தாங்க, அதை வந்து நீங்கள் தான் பண்ணினதுக்கு அப்புறமா அது வந்து அணைஞ்சிக்கிட்டே போயிருக்கலாம், அப்புறமா எதுக்காக நீங்கள் பண்ணணும், சிவா அயலி நீங்களே வந்து பண்ணுங்க அப்படிங்கவும் அப்போ கற்பூரத்தை வந்து அவங்களே ஏற்றுறாங்க. நல்லபடியாக வந்து எரிய ஆரம்பிச்சிடவும் அப்புறம் இந்த பூஜையெல்லாம் நல்ல முறையாக முடிஞ்சிருது. அடுத்தது பார்த்தோம்னா கபிலனும் ரித்திகா வந்து இந்திராணி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா அவனை போய் இந்த மாதிரிக்கு நீங்கள் கற்பூரத்தை ஏற்ற வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கமோ. அப்போ வந்து இந்திராணி சொல்றாங்க, இங்க பாரு, இது வந்து நான் ஒன்றும் வேணும்னு திட்டம் மட்டும்லாம் பண்ணல அப்படிங்கும்போது நீங்க திட்டம் மட்டும் தான் பண்ணியிருக்கிறீங்க, அப்புறமா நீங்க எதுக்காக இப்படிலாம் சொன்னீங்க, அப்ப ஆக மொத்தத்துல இந்த பூஜையை நாங்க வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தானே நீங்க இந்த மாதிரிலாம் முடிவு பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்ப இந்திராணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது இந்த மாதிரிக்கு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறீங்க, கற்பூரத்தை நீங்க தான் வந்து ஏத்துனீங்க, அது அணைஞ்சு அணைஞ்சு போயிட்டு தானே இருந்தது, இதுல ஒன்றும் பொய் ஒன்றும் இல்லையே, ஆனா அதுக்கப்புறம் தானே நான் சிவாவை கற்பூரத்தை ஏத்த சொன்னேன் அப்படிங்கும் போது இங்க பாருங்க, திட்டம் போட்டு தான் ஏதோ நீங்க சதி வலை பண்ணியிருக்கிறீங்க, அதனாலதான் அணைஞ்சிருக்கு அப்படிங்கவும் அப்போ இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் எந்த திட்டமும் போடலை, இதுக்கு மேலே இதை பற்றி நீங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லவும் அடுத்தது பார்த்தோம்னா ரித்திகா வந்து கபிலன் கிட்டையும் அவங்க செல்வநாயகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது நடக்கிறதெல்லாம் பார்த்தாக்கி அப்போ சிவா தான் இந்த வீட்டுக்கு மூத்த வாரிசா, நீங்கள் வேற பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் இங்கே என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கபிலனை போட்டு வெளுத்து வாங்கவும் இப்போ கபிலன் ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ரித்திகாவை போட்டு அடிச்சுக்கிட்டு அவங்க கழுத்தை பிடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ இந்த அளவுக்கு நீ பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது நான் பேசுறதுல என்ன பொய் இருக்குது, நான் உண்மையை தானே பேசுறேன் அப்படிங்கப்போ செல்வநாயகி வந்து கபிலா நீ ஃபர்ஸ்ட் அவளை விடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள தடுத்து நிறுத்துறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கபிலன் வந்து இந்திராணி மேலையும் அதே மாதிரிக்கு அயலி சிவா மேலையும் ரொம்பவே கோபத்தோட போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா இந்திராணி தான் காட்டுறாங்க. இந்திராணி வந்து அவங்க சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், சிவா வந்து கற்பூரம் ஏத்துனதுக்கு அப்புறமா எரிய ஆரம்பிச்சிருச்சுது அப்படின்னா என்ன அர்த்தம், அப்போ உண்மையிலேயே வந்து சித்தப்பாவோட மூத்த வாரிசு வந்து சிவா தானா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணிக்குள்ள ஒரு குழப்பம் வருது. என்ன இருந்தாலும் கபிலன் வந்து கற்பூரம் ஏத்தும் போது அது அணைஞ்சுதான் போயிட்டு இருந்தது. ஆனா இப்போ வந்து பார்க்கும்போது சிவா வந்து கற்பூரத்தை ஏத்துனதுக்கு அப்புறமா எரிய ஆரம்பிச்சிருச்சுது அப்படின்னா அப்போ உண்மையிலேயே வந்து இந்த வீட்டு வாரிசு வந்து சிவா தானா அப்படிங்கவும் அப்ப சித்தப்பா தான் பொய் சொல்லி இருக்கிறாரா, அவர் எதுக்காக இப்படி பொய் சொன்னாருன்னு தெரியலையே. அப்ப ஆக மொத்தத்துல வந்து இந்த வீட்டு மூத்த வாரிசுனா அது சிவா தான், இதுல எந்த வித குழப்பமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சித்தப்பா ஃபர்ஸ்ட் வெளியே வரட்டும், அதுக்கப்புறமா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிட வேண்டியது அப்படின்னு இந்திராணி வந்து நினைச்சிட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா ஐலி சிவாவும் தான் காட்டுறாங்க. இப்ப சிவா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், அக்கா வந்து எனக்கு இந்த அங்கீகாரத்தை கொடுத்துட்டாங்க, அதுவே எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படிங்கவும் இப்போ சிவாவை வந்து அவங்க ஐலி சொல்லிட்டு இருக்கிறாங்க, சிவா உங்க முகத்துலதான் எவ்வளவு சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்புறமா இல்லாம இருக்குமா என்ன, அக்காவே எனக்கு வந்து இந்த அங்கீகாரத்தை கொடுத்துட்டாங்களே அதுவே எனக்கு சந்தோஷமா இருக்குங்கிட்டு இருக்கும்போது அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து அவங்க உதய பெருமாளை தான் காட்டுறாங்க. அப்போ ஒரு நாலஞ்சு பேர் வராங்க. வந்ததுமே உதய பெருமாளை போட்டு அவங்க வந்து அடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. எதுக்குடா என்ன போட்டு அடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் மினிஸ்டரோட கதையை முடிச்சது நீ தானே, உன்னை உயிரோட விட்டுருவோமா என்ன அப்படிங்கவும் இங்க பாருங்க, நீங்க நினைக்கிறது தப்பு, நான் மினிஸ்டரோட கதையை நான் ஒன்றும் முடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நீ முடிச்சா என்ன முடிக்கலன்னா என்ன, ஆனா இப்போ கொஞ்ச நேரத்துல ஒன்றை நாங்கள் முடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உதய பெருமாள் போட்டு அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இது எல்லாமே வந்து செல்வநாயகி வந்து கனவு கண்டுட்டு பயந்து போய் எந்திரிச்சு அவங்க கத்தவும் உடனே அவங்க என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு வந்து கேட்டுட்டு இருக்கவும் செல்வநாயகி அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி இருந்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே பயந்து போய் பொன்னி வந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அப்போ எல்லாருமே வந்ததுமே இந்திராணி வந்து சித்தி உங்களுக்கு என்ன சித்தி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆனால் வந்து அவங்க பிரம்ம பிடிச்ச போய் அப்படியே வந்து பித்து பிடிச்ச மாதிரியே இருந்துட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே வந்து கபிலன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அம்மா அம்மான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க எந்த வித சத்தமும் இல்லாமல் அப்படியே இருந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இந்திராணிக்கு கொஞ்சம் பயமாயிருது. சித்திக்கு என்னாச்சு தெரியல அப்படிங்கும்போது நம்ம உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போக வேண்டியது அப்படின்னு சொல்லவும் அப்போ டாக்டரை வந்து இந்திராணி வரவழைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு ப்ரெஷர்லாம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அவங்க கொஞ்சம் வந்து அமைதியாக ரிலாக்ஸாக இருக்கணும். அவங்க எதையோ மனசில் போட்டு குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரிக்கு நடந்திருக்கு. மற்றபடி ஒன்றும் பயம் இல்லை, அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாலே போகிறோம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா கபிலன் வந்து சிவாவை பார்க்குறாங்க. எங்கள் அம்மாவோட நிலைமைக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறாங்க. ஆமா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணுனே இல்லை, அதனாலதான் எங்க அம்மா அதையும் நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து எங்க அப்பாவோட வாரிசு அப்படிங்கிற அங்கீகாரத்தை நீ எடுத்தனால தானே பூஜையில வந்து நீ கலந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஐலி வந்து கபிலனை வந்து தடுக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருப்ப அப்படிங்கும்போது நான் அப்படிதான் பேசுவேன், இன்னும் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நீங்க இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப சிவா வந்து ஒரு கட்டத்துல கபிலனை போட்டு அடிக்கிறதுக்காக போறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்களை வீட்டை விட்டு போக சொல்லுவேன், நாங்க எதுக்காக வீட்டை விட்டு போகணும், நாங்க இங்கதான் இருப்போம், அதுதான் அக்காவே எங்களுக்கு இந்த அங்கீகாரத்தை கொடுத்தாச்சுல, அதுக்கப்புறம் இனிமேல் நான் வீட்டை விட்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே கபிலன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப இந்திரா நீங்க வரவும் பாத்தியா நீ கொடுத்த இதுலதான் அவங்க இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க, நீ வந்து அவங்க கையாலே பூஜை பண்ண சொன்னேல, அப்புறமா என்ன அவங்க இந்த அர்த்தத்தை தான் கொண்டுட்டு வந்துட்டாங்க. எங்க அப்பாவோட வாரிசுன்னா அது நானும் என் தங்கச்சி மட்டும்தான், இவன் ஒண்ணும் கிடையாது, இவளை இவனை வந்து இவங்க ரெண்டு வரையும் நீயே போக சொல்றியா அப்படின்னு கபிலன் வந்து அவங்க இந்திராணி கிட்ட கோவத்தோட சொல்லவும் இப்ப இந்திராணி வந்து சொல்றாங்க, எதுக்காக சிவாவும் அயலையும் வீட்டை விட்டு போகணும், இதனால் வரைக்கும் அவங்க யாருன்னு தெரியாம ஒரு குழப்பத்தோட தான் இந்த வீட்டுல இருந்தாங்க. ஆனா எப்போ வந்து பூஜையை வந்து அவன் கையால பண்ணும் போது அந்த கடவுள் ஏத்துக்கிட்டாரோ அப்பமே தெரிஞ்சிருது இல்லையா சிவா தான் அந்த வீட்டு வாரிசு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரித்திகாவும் கபிலனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னக்கா சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது ஆமா இந்த வீட்டு வாரிசுன்னா அது சிவா தான், அந்த உண்மை தெரிஞ்சு போச்சுது, இன்னும் சித்தப்பா வெளியே வந்துடட்டும், சித்தப்பா வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவர்கிட்ட இந்த விஷயத்துக்கெல்லாம் ஒரு நான் ஒரு முடிவு கட்டணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கு பிறகு சிவாவும் அயிலையும் வீட்டை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அப்படியே வந்து கபிலன் வந்து இந்திராணியை பாக்குறாங்க. இதுதான் உன்னுடைய முடிவான்னு சொல்லி கேட்கும் போது இங்க பாரு இதுதான் என்னுடைய முடிவுன்னு நான் சொல்ல வரல, ஆனா இதுதான் சித்தப்பா வந்ததுக்கு அப்புறமா தான் இதுக்கு ஒரு முடிவு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா ரித்திகா வந்து சொல்றாங்க, பாத்தீங்களா நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தேன், ஆனா நீங்க எப்ப பார்த்தாலும் சரி உங்க அக்காவை தலைமையில தூக்கி வச்சு நீங்க பேசிட்டு இருந்தீங்களே, இப்ப இதுக்கெல்லாம் முடிவு தெரிஞ்சிருச்சா அப்படிங்கவும் அப் இப்படி சொன்னதுமே வந்து இந்திராணி வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த பேச்சை இதுக்கு மேலே நீங்கள் பேச வேண்டாம், ஃபர்ஸ்ட்டு நம்ம சித்தப்பாவை வெளியே கொண்டுட்டு வருவோம், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது இந்திராணி பார்த்தோம்னா உதய பெருமாளை வந்து ஸ்டேஷனில் போய் பார்க்கறதுக்காக போகிறாங்க. சித்தப்பா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்ன சொல்கிற இந்திராணின்னு கேட்கும்போது உண்மையை சொல்லுங்க, சிவாவுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இப்படி சொன்னதுமே உதய பெருமாள் அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. என்ன இந்திராணி எதுக்காக இப்போ இப்படி போய் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை சித்தப்பா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், நீங்கள் வந்து சொல்லுங்க அப்படிங்கவும் உதய பெருமாள் வந்து அப்படியே வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கிறாங்க. நீங்கள் அமைதியாக இருக்கிறத பார்த்தாக்கி அப்போ உண்மையிலே வந்து சிவா உங்களுடைய பையன் தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உதய பெருமாள் வந்து இப்போ எதுக்குமா இந்த பேச்செல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லை சித்தப்பா இது இப்போ தெரிய வேண்டிய அவசியம் ஏற்பட்டுருச்சுது, அதனால தான் நீங்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து நான் அந்த விஷயத்தை பற்றி பேசலாம்னு சொல்லி நினச்சேன். ஆனால் வீட்டில் நடக்கிற பிரச்சனையை பார்க்கும்போது இப்போவுமே எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், அதனால தான் யாருக்கு தெரியாமல் நான் உங்களை சந்திக்கிறதுக்காக வந்தேன், நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், இதுக்கு மேலேயும் நீ இங்கே என்கிட்ட மறைக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே உதய பெருமாள் வந்து உண்மையை போட்டு உடச்சிருந்தாங்க. ஆமாம் சிவா வந்து என்னுடைய பையன் தாமா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே இந்திராணி அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. அப்போ எதுக்காக நீங்கள் பொய் சொன்னீங்க அப்படிங்கும்போது, நான் எப்படி இந்திராணி நான் உண்மையை சொல்ல முடியும், இந்த உண்மை தெரிஞ்சாக்கி செல்வநாயகியும் கபிலனும் சும்மா விடுவாங்களா என்ன, அது மட்டும் இல்லாமல் சிவா என்னுடைய பையனை நான் எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கும்போது, என்ன சித்தப்பா நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் பண்ணின தப்புக்கு சிவா வந்து எவ்வளோ தூரம் வந்து அவன் கஷ்டப்பட்டிருப்பான், ஆனால் அப்படி இருந்தும் அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து பொருட்படுத்தாமல் நீங்கள் அமைதியாக இருந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, எங்க பாரு நான் செஞ்ச தப்பால தான் இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு நான் குற்ற உணர்ச்சியோட இருந்துட்டு இருக்கிறேன். ஆனால் செல்வநாயகி நினைச்சு பாரு, அவ அந்த விஷயத்த சொன்னாக்கி அவ தாங்கிக்குப்பாளா, அது மட்டும் இல்லாம கபிலன் கண்டிப்பா வந்து இதுக்கு வந்து சம்மதம் சொல்லவே மாட்டான், அவன் எப்படி ஏத்துப்பான், அதனாலதான் நான் வந்து வீட்டுல வந்து பிரச்சனை வந்துடக்கூடாது, குடும்பத்துல குழப்பம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லாம இருந்தேன் அப்படின்னு சொல்லவும், இப்ப அதனால என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப இந்திராணி வந்து பூஜையில நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இது கிட்டதுமே உதய பெருமாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்ப அது மட்டும் இல்லாம சித்தியும் உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அவளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது சித்தி இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே உதய பெருமாள் கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து சிவாவோட அம்மாவுக்கு செஞ்ச துரோகம் தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு பிடிச்சி வந்து என்னை வாட்டி வதைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமா உங்களுக்கும் சிவா அம்மாவுக்கும் எப்படி சம்மந்தம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து உதய பெருமாள் வந்து உண்மையை சொல்றதுக்காக வராங்க. அந்த நேரத்துல ஐடி சிவாவும் உங்க வந்துடவும் அடுத்ததான் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.